பெருமாள் தாடையில் பச்சை கற்பூரம் சாத்துவது ஏன் தெரியுமா? ராமானுஜரின் சீடர்களில் ஒருவரான அனந்தாழ்வார் தனது குருவின் கட்டளையை ஏற்று திருப்பதியில் நந்தவனம் அமைக்க தினசரி பெருமாளுக்கு மலர் மாலை சாற்றி கைங்கரியம் செய்ய தன்னுடைய மனைவியோடு திருப்பதிக்கு குடிபெயர்ந்தார். திருப்பதியில் தங்கி பூத்து குலுங்கும் நந்தவனத்தை அமைத்தார். இந்த நந்தவனத்திற்கு ராமானுஜம் நந்தவனம் என்றே பெயரிட்டார். இன்று வரை ராமானுஜர் நந்தவனம் என்றே அனந்தாழ்வார் அமைத்த பூந்தோட்டம் அழைக்கப்படுகிறது. கோடை காலத்திற்கு தண்ணீர் தேவைப்படும் என்பதால் திருமலையிலே ஒரு குளம் அமைப்பதற்கு தன்னுடைய மனைவியுடன் குளம் வெட்டும் வேலையை துவங்கினார். தன்னுடைய குருவின் கட்டளைக்கு இணங்க தனக்காக திருப்பதிக்கு வந்து சேவை செய்யும் தனது பக்தன் அனந்தாழ்வார்க்கு உதவி செய்வதற்கு ஒரு சிறுவன் வடிவில் பெருமாள் தோன்றினார். கர்ப்பிணி பெண் இது போன்ற கடினமான வேலைகளை செய்வதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்பதால் அனந்தாழ்வாரிடம் தானும் உதவி செய்வதாக முன்வந்தார். ஆனால் இறைவனுக்கு தான் மட்டுமே கைங்கரியம் செய்ய வேண்டும் எண்ணத்தில் சிறுவனின் உதவியை அனந்தாழ்வார் நிராகரித்து விட்டார். தொடர்ந்து சிறுவன் உருவில் வந்த ஏழுமலையான் அனந்தாழ்வாரிடம் தானும் உதவுவதாகவும் தனக்கு கூலி எதுவும் கொடுக்க வேண்டாம் என்றும் கூறினான். கோபம் கொண்ட அனந்தாழ்வார் ஒரு கடப்பாறையை எடுத்து அந்த சிறுவனின் தாடையில் தாக்கினார். கடப்பாறை பட்டு சிறுவனின் கன்னத்தில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிந்தது. இதை அடுத்து அந்த சிறுவன் அங்கிருந்து உடனடியாக ஓடிவிட்டான். நாள் காலை நடை திறந்து பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது ஏழுமலையான் தாடையில் இருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்ததை பார்த்த அர்ச்சகர்கள் அலறினார்கள். அனந்தாழ்வாரை இங்கே அழைத்து வாருங்கள் என்று அசரீரி ஒன்று கேட்டது. கோயிலுக்கு விரைந்து வந்த அனந்தாழ்வார் ஏழுமலையானின் தாடையில் இருந்து ரத்தம் வடிவதை பார்த்துவிட்டு தனக்கு உதவி செய்ய வந்தது பெருமாள்தான் என்று உணர்ந்தார். செய்த தவறை எண்ணி மனம் வருந்திய அனந்தாழ்வார் உடனடியாக ரத்தம் வடிவதை நிறுத்துவதற்காக அங்கிருந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து பெருமாளின் தாடையில் வைத்தார். உடனடியாக ரத்தம் வடிவது நின்றுவிட்டது. இதை அடுத்து தற்போது வரை பெருமாளின் தாடையில் தினமும் பச்சை கற்பூரம் சாற்றப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் காண செல்பவர்களில் பெரும்பாலானவர்கள் திருப்பதி பிரதான நுழைவாயிலில் வலது பக்கத்தில் கடப்பாறை தொங்கி இருப்பதை பார்த்திருக்க மாட்டீர்கள். அந்த கடப்பாறை தான் பெருமாளை தாக்க பயன்படுத்தியது. இன்று திருப்பதி திருமலை முழுவதும் பூத்து குலுங்கும் நந்தவனத்துக்கும் இந்த கடப்பாறைக்கும் பெருமாளுக்கு தினமும் பூசப்படும் பச்சை கற்பூரத்திற்கும் காரணம் உள்ளது.